பால் வந்து ஒரு வேளைக்கு 30 லிட்டர் பால் ஊற்றுறேங்க. தலைச்சங்கண்ணுக்கு 13 14 லிட்டர் பால் கறந்ததுன்னு சொன்னாங்க. ரோஸும் ரெட் பிளாக்கும் கலந்த
காம்பு இல்லைங்களா?
மடி செட்டுனா நல்ல மடி செட்டுனா பால் நல்லா வரும்.
ஆ ஆ. ம்.
மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குணமான மாடுங்கண்ணா.
ம்.
பாருங்க, குணம்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
நீங்கள் கயிறு பிடிக்க தேவையில்ல, அது மாட்டு நிற்கும்.
ம். ம். ம்.
நல்ல குணமான மாடு. அந்தமாரி மாடு எந்த மாடுமே நான் கொடுக்க மாட்டேண்ணா.
அதெல்லாம்.
நானும் 12th படிச்சிருக்கேன். நானும் படிக்காமலாம் இல்லைன்னா 12th வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, விவசாய ஆர்வலர் யூடியூப் சேனல்ல முதல் முறையா நம்ம உங்களை வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா.
உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்க.
என்னோட ஊர் வந்து கொட்டையூர்ண்ணா.
சரிங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு தாலுக்கா கொட்டையூர் கிராமம்ண்ணா.
ம். சரிங்கண்ணே. ம்.
நம்ம வந்து மாட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோண்ணா.
ம். உங்கள் ஊர், உங்கள் பேருங்கண்ணே?
நம்ம அதிகம் பாண்டித்துறைண்ணா.
பாண்டித்துரை இல்லைங்களா?
பாண்டித்துரை. ஆ
சரிங்க. திருவண்ணாமலை மாவட்டம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
கொட்டையூர்.
கொட்டையூர் கிராமம், தண்டராம்பட்டு தாலுக்கா வரணும்.
என்ன தாலுக்கா வருங்க? தண்டராம்பட்டு தாலுக்கா. இப்போ நீங்கள் வந்து மாட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், மாட்டு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. நான் வந்து பார்த்தேங்க, இந்த ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து கட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொட்டகை வந்து போட்டிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
விற்பனைக்கு மொத்தம் எத்தனை மாடுகள் இருக்கு? வீட்டில் எத்தனை மாடுகள் இருக்குங்க? நம்ம உங்களுது சொந்த மாடுங்க.
விற்பனைக்கு வந்து 4 மாடு இருக்குண்ணா.
சரிங்கண்ணே.
வீட்டுக்கு வந்து 5 மாடு இருக்குண்ணா. பால் மாடு.
5 மாடு இருக்கு.
பால் வந்து ஒரு வேளைக்கு 30 லிட்டர் பால் ஊற்றுறேண்ணா.
5 மாட்டு இல்லைங்களா?
ஆமாம்.
ஒரு நேரத்துக்குங்களா?
இல்லை, பால் எல்லாம் முத்திடுச்சுண்ணா. மாடு கண்ணுங்க முத்திட்டுது.
கறக்கும் போது சொல்கிறீங்க.
ஆமாம், கறக்கும் போது இப்போ கம்மியாக தான் இருக்குண்ணா.
இப்போ எவ்வளோ வருதுங்க ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க?
பாஞ்சு பாஞ்சு 30 லிட்டர் ஊற்றுறேண்ணா ஒரு நாளைக்கு.
Okay okay.
ஆமாம், ஒரு நாளைக்கு காலையில் 15, சாயந்தரம் 15 ஊற்றுறேண்ணா.
ஆ சரிங்க சரி. ம்.
அதெல்லாம் வீட்டு மாடுங்க.
இதெல்லாம் வீட்டு மாடு இல்லைங்க?
ஆமாம், அது வீட்டு மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
இது எல்லாமே வியாபாரத்து மாடுங்கண்ணா.
இது 4 மாடு வந்து வியாபாரத்துக்கான மாடு இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம். நான் ஒரு 4 மாடு வியாபாரத்துக்கு மாடு.
சரி சரிங்க. இப்போ முதல்ல கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாடை பற்றி சொல்கிறேங்க. பல்லு எத்தனைங்க?
இது கடை முளைப்புண்ணா.
கடை முளைப்புங்க.
பல்லு இது ரெண்டாவது கன்று.
கண்ணு போட்டால் ரெண்டாம் மீத்து சொல்கிறீங்க.
ஆமாம், கன்று ரெண்டாம் இது.
சரிங்க. கடை முளைப்புன்னு சொல்கிறீங்க. பல்லு வந்து கடை முளைப்புங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
ரெண்டாம் மீத்துன்னு சொல்கிறீங்க. அது எப்படி சாத்தியமாகுங்க?
ஆமாண்ணா. இல்லைண்ணா, இது வந்து லேட்டாக சினைக்கு வந்ததுன்னு சொன்னாங்க வீட்டுக்காரம்மா.
ஆ.
அந்த வீட்டில் போய் மாடு வாங்குற இடத்துல லேட்டாக சினைக்கு வந்தது அதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
தலைச்சங்கண்ணுக்கு 13 14 லிட்டர் பால் கறந்ததுன்னு சொன்னாங்கண்ணா.
ஒரு நாளைக்குங்களா?
ஆமாம், ஒரு நாளைக்கு.
ஆ ஆ.
காம்போலாம் நல்லா இருக்குது. ரோஸும் ரெட் பிளாக்கும் கலந்த இப்போ மடி செட்டுனா நல்ல மடி செட்டுனா பால் நல்லா வரும்.
காம்பு இல்லைங்களா? ஆ ஆ. ம்.
மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை முதுகு மாடுனா நல்லா ஒரு ஆளே ஏறி படுக்கலாம், அந்த அளவுக்கு முதுகு இருக்குது.
ம். ஆ ஆ.
நல்ல மாடு, வெயிட்டான மாடு.
ம்.
ஒரு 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 வண்டியில் வந்து 2 மாடு தான் ஏற்றிட்டு வந்தேன். இந்த மாடும் அந்த செகுல் மாடு தான் ஏற்றிட்டு வந்தேன்.
ஆ.
அந்த அளவுக்கு வெயிட்டான மாடுனா இது வந்து நல்ல பால் வரும்.
ஓகே. ஆ ஆ. ஆ.
நல்ல நல்ல குணமான மாடுங்கண்ணா.
ம்.
பாருங்க, குணம்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
நீங்கள் கயிறு பிடிக்க தேவையில்ல, அது மாட்டு நிற்கும்.
ம். ம். ம்.
நல்ல குணமான மாடு.
சரிங்க.
வேணுன்றவங்க இது பண்ணுங்க.
சரிங்க.
அதான்
கடமுளப்பு கண்ணு போட்டால் ரெண்டாம் மீத்து சொல்கிறீங்க. எவ்வளோ பால் கறக்குன்னு சொல்கிறீங்க?
நம்ம 9 லிட்டர் சொன்னாங்கண்ணா வீட்டுக்காரங்க அவங்க வாங்கின இடத்துல.
ஆ.
நம்ம 7 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
ஒரு நேரத்துக்கு 7 லிட்டர் பால் கறக்கும்.
ஆமாம், ஒரு நேரம் 7 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
ஆ ஆ.
எந்த தப்பு வராதுண்ணா. அதெல்லாம் இங்கே கயிறு விட்டுட்டு நீங்கள் முதல்ல எங்கே வேணாலும் எங்கள் ஒய்ஃபு தான் பாலை கறப்பாங்க.
ஆ ஆ.
அவங்க வந்து இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த மாட்டுமே எங்கள் ஒய்ஃபு தான் பார்த்துக்குவாங்க.
சரிங்க. கொஞ்சம் நடக்க வச்சு காட்டிடுங்க. இப்போ இது சென மாடு இல்லைங்களா?
ஆமாம், சென மாடுண்ணா.
கண்ணு போடுறதுன்னு எத்தனை நாள் இருக்குங்க?
கண்ணு மாடு ஒரு மாதம் ஆகுண்ணா.
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஆ, ஒரு மாதம் ஆகும்.
சரிங்க. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
விலை 60 ரூபா சொல்லுதுண்ணா.
60 ரூபா சொல்கிறீங்க. அனுசரித்து கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
ஆ, அனுசரிச்சு தான் கண்ணு.
சொல்கிற விலையை கொடுக்க மாட்டீங்க இல்லைங்களா?
இல்லை, சொல்கிற விலையை கொடுக்க மாட்டேன், அனுசரித்து கொடுத்து.
சரிங்க. அப்படியே கொஞ்சம் நைட் கொஞ்சம் நீட் போக்கு நடக்க வச்சு காட்டுங்க. சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
ஆ, சுழி சுத்தண்ணா.
ஆ.
2 சுழி தான்.
நீங்கள் எத்தனை வருடங்களாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்பா எத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காருங்க?
அப்பா வந்துன்னா அவர் சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு இருக்காருண்ணா. நான் பிறக்காத்துக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ ஆ.
அவர் பால் மாடு பண்ண மாட்டாருண்ணா.
ம் ம்.
அவர் எல்லாமே பெரிய மாடு, ஏறு மாடு தான் பண்ணுவார்.
வண்டி மாடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம், வண்டி மாடு, அந்த மாதிரி ஏறு மாடு அதுதான் பண்ணுவார்.
வண்டி மாடு, ஏர் ஓட்டுற மாடுங்க. ஆ ஆ.
நம்ம தான் இந்த பால் மாடு பண்ணிட்டு இருக்கணும்.
ஓகே. ஆ ஆ ஆ.
அவர் பார்த்தா நம்மளும் கற்றுக்கிட்டோம். ஆனால் அவர் இந்த மாடெலாம் இது பண்ண மாட்டார். அவர் பெரிய மாடு தான் பண்ணுவார்.
சரி, கொஞ்சம் நீட்டு பக்கம் வைங்க பார்க்கலாம்.
வா வா,
ஆ ஆ. பெரிய மாடு தான் அவர் பண்ணுவாருங்க.
அவர் பெரிய மாடு தான் பண்ணுவார்.
சரிங்க. இங்கே இந்த லோக்கலில் வந்து நீங்கள் இப்போதைக்கு 3 4 மாடு விற்பனைக்காக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அதில் ஒரு மாடு வீட்டு மாடுன்னு சொன்னீங்க. சரிங்க. இந்த 3 மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வாங்கினது ஏதாவது மென்ஷன் பண்ண முடியுமா? இந்த எங்கே?
லோக்கலில் தானே வாங்குறது இதெல்லாம்.
ஆ ஆ. தண்ணி தீவனங்கள் நல்லா எடுக்குது.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. தொட்டி ஆ அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் வச்சதை நம்ம வீடியோ எடுத்திருக்கோம்.
அந்த மாதிரி மாடு எந்த மாடுமே நான் கொடுக்க மாட்டேண்ணா.
ஏன்னா சில மாடுகள் வந்து வாங்கிட்டு போகிற இடத்துல அவங்களுக்கு செட் ஆகாதுங்க.
இல்லை இல்லை, அந்த மாதிரி மாடுலாம் கொடுக்க மாட்டேண்ணா.
அதுக்காக கேட்குறேங்க. ஆ ஆ. தண்ணி சரியாக சாப்பிடாது, தீவனம் சரியாக எடுத்துக்காதுங்க.
தண்ணி தீவனம் இப்போ நீங்கள் தண்ணி இது பண்ணும்போது பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ.
அடுத்து நான் தீவனமும் போடுறேன். சூப்பர் நேப்பியர் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ ஆ.
சூப்பர் நேப்பியர் வெட்டி வச்சுருக்கேன். எத்தனை வந்து போடுறேன், நீங்கள் பாருங்கள். சாப்பிட்றேன், நல்லா சாப்பிடுண்ணா.
சரிங்க சரிங்க. ஆ ஆ.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லைண்ணா. மாட்டுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை. அது நல்ல குணமான மாடுங்க.
ம் ம்.
நம்ம இங்கே கையை வச்சாலே நகராது, அது மாதிரி நின்றுக்கும்.
ம் ம்.
அது மாதிரி நல்ல குணமான மாடுங்க.
சரிங்க சரிங்க. அடுத்த மாடு பார்க்கலாமாண்ணே?
ஆ, பார்க்கலாண்ணா.
சரிங்க. அவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இதுக்கும் கடை முளப்பு தாண்ணா.
கடை முளைப்பு தான்.
இது வந்து ஹச்எஃப் கிராஸ்ண்ணா. இது ஹச்எஃப் கிராஸ்.
ஆஹா. கொம்பு கொஞ்சம் இதாக இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆமாங்க, கொம்பு அதான் அந்த மாட்டுக்கு கிராஸ்ன்றதால கொம்பு வந்துச்சுன்னா.
ஆமாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த திருவண்ணாமலை நம்ம பக்கமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு மாடுகள் தான் அதிகமாக விரும்புவாங்க.
ஆ, நம்ம பக்கம்லாம் கொம்பு மாடு தான் லைக் பண்ணுவாங்க.
ஆ ஆ.
இதுவும் நல்ல குணமான மாடுண்ணா. இதெல்லாம் எந்த குறையுமே கிடையாது.
ஆ
இதுவும் ஒரு அடி காலை நகர்த்தி வச்சுக்காது. லேடிஸ் யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ஆ ஆ.
நீங்கள் இந்த மடி லூஸ் இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ம்.
இன்னும் இந்த அளவுக்கு மடி லூஸ் இருக்குண்ணா வரும்.
கண்ணு பொறுத்தவரை ஒரு மாதம் ஆகும்னு சொல்கிறீங்க.
ஆ, இன்னும் பை வரும், நல்ல பை வரும்.
ஆ ஆ.
மடி நல்ல மடி செட்டான மாடு.
ஆ ஆ.
முகத்தில் பாருங்கள், அழகான வெள்ளை இருக்குது.
ம்.
ஒரு மாதம் ஆகும்னு சொல்கிறீங்க. ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ.
இங்கே அவங்க வீட்டுக்கு போயிட்டு மாடு நல்லா தீனிக்கு இந்த தீனி சாப்பிட்ணும்.
ஓகே, நீங்கள் சொல்கிற கான்செப்ட் ஓகே தான் இல்லைங்களா?
அப்புறம் எல்லாத்தையும் செட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் கன்று போட்டுச்சுன்னா மாடு எந்த குறையும் இருக்காது.
ஆமாம். ஆ ஆ
அதே மாதிரி சுழி சுற்றினா எந்த மாட்டுக்கு ஒரே சுழி தாங்க. அப்புறம் இங்கே ஒரு சுழி இருக்குது, இங்கே ஒரு சுழி இருக்குது.
ஆ. ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று தான் இருக்குது, நெத்தியில் ஒன்று தான் இருக்குது. அதே மாதிரி வெள்ளை பேட்ச், அழகான வெள்ளை பேட்ச், நெத்தியில் ஒரே சுழி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ. சரிங்க சரிங்க.
எந்த தப்பு இல்லைன்னா இதுவும் பெரிய மாடு தான்.
ஆ
நல்லா முதுகு பாருங்க, நல்லா பெரிய முதுகு தான், எந்த குறையும் இல்லை மாட்டுக்கு.
ஆ ஆ. சரிங்கண்ணே. இப்போது நம்ம கண்ணு போடுறதுக்கு ஒரு மாதம் ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஒரு மடி விட்டா தான் நம்ம வந்து ஒரு 10 நாள் 15 நாள் கணக்கு சொல்லலாம், அது தெளிவாக தெரியும் இல்லைங்களா? இப்போ மடி வந்து நம்ம வாங்கிட்டு வர மாடு அவங்க எந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்கன்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம். சரிங்கண்ணா.
சில பேர் வந்து நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க சன ஊசி போடுறதெல்லாம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதுவும் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஒரு மாதம் சொல்லி 2-3 மாதம் எக்ஸ்ட்ரா போச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க? அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ ஏதாவது வருமா? கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி தான் எடுத்துன்னு வரீங்களா?
இல்லை, செக் பண்ணி தானே எடுத்துகிட்டு வரேன். அவங்க சொன்னது வந்து ஒரு மாதம் சொன்னாங்க, ஒரு மாதத்துக்கு மேலே தான் சொன்னாங்க.
ம் ம்
நான் ஒரு மாதமாக சொல்லி கொடுக்குறேன். அவங்க சென ஊசி போடுறது அதுவும் வாட்ச் உண்மையாகவே சொல்கிறேன், அவங்க நோட் பண்ணி வச்சாங்களா தெரியல.
ம் ம் ம்
ஒரு மாதத்துல கன்று போட்டுன்னு சொன்னாங்க. நம்ம ஒரு மாதம் தான் சொல்லி கொடுக்குறோம், அதுக்கு மேலே தப்பாக எதுவும் சொல்கிறதில்ல.
ம் ம் ம்
மாடு நல்லமான மாடு, எந்த குணம் எந்த தப்பு இருக்காது.
ம்
நீங்கள் லேடிஸ் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். லேடிஸ் தான் பாலும் கறந்தாங்க. இதில் எந்த குணமும் இல்லை.
ம். சரிங்கண்ணா, கொஞ்சம் அப்படியே அவுத்து நடக்க வச்சு காட்டிடுங்க. இது இந்த மாட்டோட விலை எவ்வளோ சொல்கிறீங்க? அண்ணா, இந்த மாட்டோட விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இது வந்துங்கண்ணா 62 ரூபா சொல்லுங்கண்ணா.
62 ரூபா சொல்லுதுங்க.
ஆமாம், முன்ன பின்ன வந்தால் கொடுத்துடலாண்ணா.
எத்தனாவது ஈத்துங்கண்ணா இது?
இது ரெண்டாவது இதுண்ணா.
இது கடை முளைப்பு ரெண்டாம் ஈத்து, 62 ரூபாய்.
ஆமாம், கடை.
எவ்வளோ பால் கறக்கும்?
ஆமாம், 9 லிட்டர் சொன்னாங்கண்ணா, 7 லிட்டர் சொல்லி தரேண்ணா.
இந்த மாட்டை ஒரு நேரத்துக்கு 7 லிட்டருக்கு கொடுக்குறீங்க.
7 லிட்டர் சொல்லி தரேண்ணா.
ஆ ஆ.
மாடு எந்த தப்பும் இல்லைண்ணா.
ம் ம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாடுகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு வெயிலெல்லாம் தாங்கும் இல்லைங்களா? எல்லாமே கிராஸ் பிரீட் மாடு.
தாங்கண்ணா. நீங்கள் இப்போ வெயில் தான் கட்டியிருக்கு, நீங்களே பார்த்துங்க.
ஆமாம், இப்போ நம்ம வீடியோ எடுக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:55.
ஆ ஆமாங்கண்ணா.
கொஞ்சம் அதனால் மாடுகள் வந்து தெளிவாக காட்ட முடியலன்னா அந்த கிளாரிட்டி சூரியன் வேறு அடிக்கும், ஒரு பக்கம் நேரம் அடிக்கும். சரிங்க. இது அடுத்த பல்லு இதுவும் கடமுளப்பு தானே?
கடை முளப்புக்கு தான்.
இது என்ன பயங்கர செவலாக இருக்குதுங்க, செமையாக பட்டை கலப்பு இந்த மாடுங்க.
இது வந்து நான் கிர்ரும் சிந்து கிராஸும் மாடுண்ணா, கிராஸ் டைப் மாடு.
ஆ ஆ. சரிங்க சரிங்க.
இதுவும் வந்து ஒரு 7 லிட்டர் வரும்ண்ணா பால்.
இந்த மாடு இந்த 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 கலர் பேச்சு தான் அதிகமாக நம்ம பக்கம் விரும்பி வாங்குவாங்க இல்லைங்களா?
நம்ம பக்கம் விரும்பி வாங்குவாங்கண்ணா.
ஆ ஆ
இதுக்கும் எந்த தப்பு இல்லைண்ணா. இதுவும் மடியில் எந்த குறையுமே இல்லை.
ஆ.
இது ஒரு 20 நாளில் கன்று போட்டுரும்.
ம்
மடி லூஸ் தான் பாருங்க, இவ்வளோ இருக்குது.
ம்
இது எந்த தப்பு இல்லைண்ணா. இது யார் வேணாலும் கட்டலாம். என் ஒய்ஃப் தான் பிடிப்பாங்க, கட்டுவாங்க.
ம் ம்.
மடி தரெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க.
ஆ ஆ.
இது மாடு நல்ல மாடு.
சரிங்க. சுழி சுத்தமா?
சுழி சுத்தம் தானே அதே.
இதுவும் கடை முளப்பு தான். சுழி சுத்தம்.
ஆமாம், கன்று போட்டால் ரெண்டாவது ஈத்துண்ணா.
கண்ணு போட்டு எத்தனாவது ஈத்துங்க? கண்ணு போட்டால் ரெண்டாம் ஈத்து. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்க?
ஆமாம், இன்னும் 20 நாளில் கன்று போட்டுருந்தாம்மா.
இன்னும் 20 நாள் கண்ணு போட்டு.
ஆமாம், மடி வச்சிருச்சு.
ம்.
இன்னும் 20 நாளில் கன்று போட்டுறணும்.
சரி, அப்படியே கொஞ்சம் நடக்க வச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
வா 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 வா.
இதோட விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 60 ரூபா தானே சொல்லிச்சு.
இது 60,000 ரூபாய்.
ஆமாம் ஆமாங்க.
அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ஆ, அனுசரித்து பண்ணிக்கலாண்ணா.
சரிங்க. எதுவும் நம்மகிட்ட வந்து ஃபிக்ஸ்டு விலை கிடையாது இல்லைங்களா?
ஆஹா, எதுவும் ஃபிக்ஸடு விலை கிடையாது.
சொன்னா சொன்னா தான் அப்படின்ற மாதிரி கிடையாது, அனுசரித்து கொடுத்துருக்கீங்க.
ஆஹா, அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ஆ
வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக மாடு அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
சரிங்க. இது எவ்வளோ பால் கறக்குங்க?
இது 7 லிட்டரு வரும்ண்ணா.
ஒரு நேரத்துக்கு 7 லிட்டர். இப்போ நம்ம பார்த்துருக்கோம் 3 மாடு பார்த்துருக்கோம், 3 மாடுமே நேரத்துக்கு 7 லிட்டர் பால் கறக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ, 7 லிட்டரு வரும். ஆமாம், அவங்க எல்லாம் 9 லிட்டரு 10 லிட்டரு சொன்னாங்கண்ணா.
ஆ சரிங்க.
நம்ம அப்படி சொல்லலை.
ஆமாம், 10 லிட்டர் எல்லாம் அந்த மாடு கறக்காதுங்க நேரத்துக்கு.
ஆ
அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 8 அந்த ரேஞ்சுக்கு தான் கறக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ, 7 லிட்டரு கன்ஃபார்மாக.
அது தவறாக கூட இருக்கலாம். ஏன்னா சிலது வந்து சில மாடுகள் வந்து தீவனங்கள், நம்ம என்ன தீவனங்கள் கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்தால வந்து பால் கறக்கும்.
ஆமாம், நம்ம தீனி நிறைய கொடுக்கும்போது மாடு பால் சேர்த்து கறக்கலாம்.
ஏன்னா அதை நானே பார்த்துருக்கேன்.
ஆமாம், கண்டிப்பாக பாலுக்கு சம்மந்தமே இருக்காதுண்ணா.
நம்ம வீட்டிலே ஒரு மாடு இருக்கு, உருவத்துக்கும் அதோட பாலுக்கும் வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்குங்க.
இந்த இப்போ இப்போ இதனுடைய புல்லு அதுண்ணா.
அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாடு இல்லைங்களா, இது வந்து வீட்டு மாடுங்க.
ஆ, இது வீட்டு மாடுங்கண்ணா.
ஆ ஆ ஓ, இதுங்களா?
இது வந்து இப்போ 4வது கன்று. இது மொத கன்று. ஆமாம், இது மொத கன்று.
இவங்க மொத கண்ணுங்க இல்லைங்களா?
ஆமாம், இதோடைய கன்று அது.
ஆ மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்களா?
இன்னும் 2 கன்று அங்கே இருக்குது. ஆமாம், பொட்டை கன்று தான் போட்டாங்க 2 கன்றுமே.
ஆ
இது இதனுடைய இது புள்ளியை வந்து 5.5 லிட்டர் பால் கறக்குதுண்ணா.
ஆ இவங்க புள்ள.
அது வீட்டு மாடு.
ஆஹா.
5 லிட்டர் பால் கறக்குது.
இந்த மாடு விற்பனைக்காக இல்லை, இது வீட்டு மாடு இல்லைங்களா?
வீட்டு மாடு. ஆமாங்க, புல்லு தான் இது.
அதாவது இவங்களோட புள்ள தான் இவங்க. ஆ
5 இது வந்து 5 லிட்டர், அதுவும் 5 லிட்டர் பால் கறக்குதுண்ணா. அது ரெண்டாவது கன்று.
சரிங்க சரிங்க.
இதுக்கும் இதோடைய புள்ளியும் அங்கே இருக்குது.
ஆ
மாடு எந்த குறையும் இல்லைண்ணா. இது ஒரு 30 ரூபா சொல்லித்தானே முன்ன பண்ண வந்து அது மாடே கொடுத்துடலாம். 5 லிட்டர் பால் வரும் இது.
வீட்டு மாடுங்க 30,000 சொல்கிறீங்க. 5 லிட்டர் ஒரு நேரத்துக்கு பால் கறக்குறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
விலை வந்து அனுசரித்து கொடுத்து. இது சென மாடுங்களா? இப்போ 8 மாதம் செனை, இன்னும் 2 மாதம் இருக்குதுங்க.
சேனை மாடு தானே, 8 மாதம் சேனை. இன்னும் 2 மாதம் ஆகும். ஆமாம், 2 மாதம். ஆமாம், 2 மாதத்துக்கு மேலே ஆகும்.
இது நம்ம வீட்டில் இருந்த மாடுங்க.
வீட்டு மாடுலேயே இருந்து பாருங்க.
ஆஹா.
இதுக்கும் எந்த குறையும் இல்லைண்ணா. மடி லூஸு, நல்ல லூஸு.
ம் ம் ம்
இது எந்த யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
ம்
இதுக்கும் இன்னும் இந்த பாருங்க எந்த அளவுக்கு பை இருக்கு பாருங்க.
ம் ம்
இன்னும் பை லூஸ் இருக்குது. இது மாடு நல்ல மாடுங்கண்ணா.
சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமா?
சுழி சுத்தண்ணா, ஒரே சுழி தான், முன்னாடி ஒரே சுழி தான்.
ஆ ஆ ம் சரிங்க சரிங்க.
கலர் பேட்ச் மாடு.
உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
89400 64105.
சரிங்க. ம் சரிங்க. இதில் WhatsApp இருக்குங்களா?
இதில் WhatsApp இருக்குண்ணா.
உங்களுக்கு எந்த நேரத்தில் தொடர்பு கொள்ளலாம் ஏதாவது சொல்ல முடியும்?
எனி டைம் கொஞ்சம் தொடர்புக்கலாம்ண்ணா, எந்த தப்பு இல்லைண்ணா.
ஆ ம் ம்
எப்பயுமே ஃபோன் ஆன்லைன் தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணி கேளுங்க, எப்போ வேணாலும் இது பண்ணிக்கலாம். இன்னொரு நம்பர்னா 9965849776.
ம் ம்
இது ஒரு அப்பார் நம்பர்னா அவரும் கால் பண்ணுங்க, அவரும் மாடு இருந்தால் சொல்லுவார்.
ம் ஓகே. அவர் அப்பா நாட்டு மாடு பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா?
ஆமாம், நாட்டு மாடு பண்ணுவார்.
சரிங்க சரிங்க.
நம்ம மாடு இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவார்.
ம்
நம்ம வேணால் பிஸியாக லைன் வந்துச்சுன்னா அதுக்கு பண்ணிங்கன்னா கால் பண்ணால் சொல்லிடுவார்.
ம் ம் சரிங்க. நான் பார்க்குறதுக்கு ஆல்மோஸ்ட் நான் நம்ம கிராமத்தாள் இல்லைங்களா?
ஆமாம், நம்ம கிராமத்தில்
சிட்டிலேருந்து கால் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து என்ன ஏதுன்னு பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
இல்லைண்ணா, அந்த மாதிரி தப்பாக என்றைக்கும் நான் எதுவும் பேச மாட்டேண்ணா.
ஏ
யார்கிட்டுமே வந்து அன்பாக தான் பேசுவேன். ஆ சொல்லுங்கண்ணா, என்ன சொல்லுங்கள் ஐயான்னு தான் சொல்லுவேன்.
ஏ
சொல்லுங்கண்ணா கூட சொல்ல மாட்டேன்.
ஏ
சொல்லுங்கள் ஐயா என்ன வேணும் அப்படிங்கிறப்ப, வணக்கண்ணா, எங்கன்னா இங்கண்ணா மாடு இருக்குது இல்லை அவ்வளோதாண்ணா. நம்ம
சரியான முறையில் கஸ்டமருக்கு ஒரு கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க.
மரியாதை கொடுத்து தான் பேசுவோம். நம்ம எதுவுமே நானும் 12th
ஏன்னா நான் நீங்கள் லிங்க் கேட்டுக்கிறதுக்கு அதெல்லாம் இருக்குது, நான் அதுக்காக நான் கஸ்டமருக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பாக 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 நான் 12th படிச்சிருக்கேன்.
ஏன்னா பார்க்குறப்போ என்னடா இவன் கரடு மூடா இருக்கான், என்னடா எப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்காக தான் நான் உங்களுக்கு வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன், பார்க்குறவங்களுக்கு புரியணுன்றதுக்காக மென்ஷன் பண்ணுறேன், வேற ஒன்று.
சரிங்க, தப்பு இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக. நானும் 12th படிச்சிருக்கேன். நானும் படிக்காமலாம் இல்லைன்னா 12th வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ம்
நம்மளது சொந்த வண்டி இருக்குது.
ம்
நம்ம டாடா, நம்ம அசோக் லேலண்டு ப்ளஸ் வச்சுருக்கேன்.
ம் ம்
நீங்கள் வண்டி வேணும்னு நீங்கள் மாடை ஆன்லைனில் சேவ் பண்ணாலும் சரி, நீங்கள் நேருக்கு கூடிய அளவுக்கு நேருக்கு வந்துடுங்க.
ம்
எந்த குறையாக இருந்தாலும் நீங்களும் சொல்லிவிடுங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா மாடு ஏற்றிக்கலாம்.
ம்
நீங்கள் வந்து ஃபோன்லேயே பேசிட்டு ஃபோன்லேயே மாடு வேணும்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே போட்டு அங்கே வந்து தப்பாயிடுவார். நேரில் வாங்க, உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ மாட்டை ஏற்றிட்டு போங்க.
ம்.
உங்களுக்கு எந்த தப்பாக இருந்தாலும் இப்போ எதுவாக இருந்தாலும் மாட்டுன்னு உங்களுக்கு எதனா தப்பு இருந்தாலும் நான் மாற்றி கொடுக்குறேன் மாட்டை.
சரிங்க, சரிங்க.
சரிங்களாண்ணா?
ம். சரிங்க. பார்க்குற நேயர்கள் உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து மாடுகள் வந்து எடுத்துக்கலாம். மாடுகள் வந்து சரியான முறையில் செக் பண்ணி எடுத்துக்கிறது உங்களுடைய கடமை, பொறுப்பு.
ஆமாம், நன்றிண்ணா.
சரிங்க. நன்றிங்களா. நன்றி. ஓகே.
ஒரு பண்ணையாளர்களுக்கு வந்துன்னா ஃபேட்டு நல்லா வரும்ண்ணா.
ம்.
இது வந்து நீங்கள் ஒரு ஹெச்எப் வச்சுருக்கீங்கன்னா இது கூட இந்த ஃபேட்டுக்கு இது ஒரு மாடு வச்சுருந்தீங்கன்னா போதும்னா 4 மாட்டுக்கு 5 மாட்டுக்கான ஃபேட் எஸ்என்எஃப் இதில் வந்துருங்கண்ணா.
ம்.
இது நீங்கள் ஒரு பண்ணையாளர் கூட வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வச்சுன்னு ஃபேட் எஸ்என்எஃப்காக இதை வச்சு கறந்துக்கலாம்ண்ணா.
ம்.
நல்ல மாடு. பண்ணைக்கு நான் வச்சிருக்கிறதோட பண்ணைக்கு போச்சுன்னா இன்னும் மாடு பால் நல்லாயிருக்கும். நீங்கள் மாடு இன்னும் நல்லா தரமாக இருக்குங்கண்ணா.
ம். ம்.
ஆ சரிங்க, நன்றி.
சரிங்க. ஏதாவது கழிச்சு ஏதாவது கட்டணுமா? தண்டு மட்டும் பெருசாக இருந்தால் மட்டும் கழிச்சு கட்டணும்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா?
இல்லை ஆமாங்கண்ணா, மீதி எந்த மாடும்
அதாவது சாப் பண்ணி போட்டால் அதையும் சாப்பிட்ரும்.
அது சாப்பிட்ருவோம். நம்மக்கிட்ட சாப்பிட்றது இல்லைண்ணா, அதை ஆர்டர் பண்ணியிருக்கு.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் பணம் பற்றாக்குறையாதால போடாமல் இருக்கேன்.
ஆ சரிங்க, சரிங்க. நல்லா சாப்பிட்றாங்க இல்லைங்களா?
நல்லா அதெல்லாம் எந்த குறையும் இல்லைண்ணா.
ஆ.
போட்டால் போதும்.
எல்லாமே சாப்பிடுவாங்க இல்லைங்களா?
ஆமாம், போட்டால் ஆ அனைத்தும் சாப்பிடுவாங்க.
வைக்கோல், அதாவது உலர் தீவனம், பசுந்தீவனம்லாம் சாப்பிடுவாங்க. ஆ.
போட்டால் போதும், அவங்க சாப்பிட்டுக்குவாங்க.
ம். ம்.